ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் சாலமோனின் ஞானம் அதிகாரம் பனிரெண்டு இறைவசனம் பனிரெண்டு. நீர் என்ன செய்தீர் என்று கேட்பவர் யார்? உமது நீதி தீர்ப்பை எதிர்ப்பவர் யார்? நீர் உண்டாக்கிய மக்கள் இனத்தாரின் அழிவு பற்றி உம்மீது குற்றம் சுமத்துபவர் யார்? நீதியற்றோரை நீர் பழி வாங்கும்போது அவர்கள் சார்பாக உம் திருமுன் பரிந்துரைப்பவர் யார்? ஜெபம். நீதியின் அரசரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். இன்று இந்த ஜெபவேளையில் எங்கள் குற்றங்களுக்காக மனமுவந்து மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் குற்றங்களுக்கு எதிராக உம் தீர்ப்பை எதிர்க்க எங்களுக்கு அதிகாரமில்லை. எனவே உம் சார்பாக வாழ்ந்து உம் மக்களினமாக இருக்க எங்களுக்கு வரம் தாரும். ஆமீன்.